அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவில் தாது மூலம் ஜீவன் இதை பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். தாது ராசியின் கிரகங்கள் சந்திரன், செவ்வாய், சனி, ராகு, கேதுக்கள் இவை தாது ராசியின் கிரகங்கள். மூலம் ராசியின் கிரகங்கள் சூரியன், சுக்கிரன் இரண்டும் மூலராசியிலும், ஜீவன் குரு, புதன் இவை இரண்டும் ஜீவன் ராசி கிரகங்களாக கொள்ளப்படுகிறது. இப்போ தாது மூலம் ஜீவன் இதை வச்சு ஒரு வாழ்க்கையில் எப்படி தொழில் அமையும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதாவது சரம், ஸ்திரம், உபயம் இப்படி எடுப்போம். சரராசிகளை தாது ராசிகளாகவும், ஸ்திர ராசிகளை மூலம் ராசிகளாகவும், உபயராசிகளை ஜீவன் ராசிகளாகவும், தாது மூலம் ஜீவன் இப்படி நம்ம கணக்கில் வச்சுக்கணும். இல்லை தாது ராசி அப்படின்னா என்னன்னாக்கா உயிரற்றது, இனப்பெருக்கம் கிடையாது, இதற்கு இடப்பெயர்ச்சியும் கிடையாது. இது தாது ராசியின் தன்மைகள். அடுத்தது மூலம் ராசி. இதுக்கு வந்து உயிர் உண்டு, இனப்பெருக்கம் உண்டு, இடப்பெயர்ச்சி கிடையாது. இது வந்து மூலம் ராசி. ஜீவன் ராசி. ஜீவன் ராசின்னா உயிர் உண்டு, இனப்பெருக்கம் உண்டு, இடப்பெயர்ச்சி உண்டு, உயிருள்ள பொருட்கள் எல்லாமே ஜீவன் ராசியில் வரும். இப்போ தாது ராசியில் பிறந்தவர்கள் எப்படி தொழில் அமையினாக்கா கல், மணல், ஜல்லி, சுண்ணாம்பு இவையெல்லாம் தாது ராசிகளை குறிக்கக்கூடியது. மூலம் ராசிக்கு செடி, கொடி, மரங்கள் இவை மூலம் ராசிக்கும். ஜீவன் ராசிக்கு மனிதன். அடுத்தது வந்து உயிருள்ள அனைத்து ஜீவன்களும். இதில் எல்லா ஜீவன்களும் உயிருள்ள அனைத்து ஜீவன்களும் ஜீவன் ராசியில் வரும். உயிருள்ள அனைத்து ஜீவன்களுமே உயிர் ஜீவன் ராசியில் வரும். சரி, இப்போ இதுக்கும் தொழிலையும் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னாக்கா, ஜீவனுள் ஜீவன், அதாவது ஒரு ராசியை முப்பது டிகிரியை பத்து பத்தாக பிரிச்சுட்டா முதல் பத்து டிகிரிக்கு ஜீவன் ராசி என்றும், இரண்டாவது பத்து டிகிரிக்கு தாது ராசி என்றும், மூன்றாவது பத்து ராசி மூலம் என்றும், அதாவது முப்பது டிகிரி மூணாக பிரித்தா முதல் பத்து டிகிரி ஜீவன், தாது, மூலம். சரி, இப்போ தாது ராசி எப்படி பிரிக்கிறதுனா ஒன்று டு பத்து தாது, இருபது டு பத்து டு இருபது மூலம், இருபது டு முப்பது ஜீவன். சரி, இப்போ மூலத்தை எப்படி பிரிக்குது அப்படின்னா ஒன்று டு பத்து மூலம், பத்து டு இருபது ஜீவன், இருபது டு முப்பது தாது ராசிகள். இப்போ இதை வச்சு தான் நம்ம தொழிலை நிர்ணயம் செய்ய முடியும். யாருக்கு என்ன தொழில் அமைங்கிறது இந்த தாது மூலம் ஜீவன் மூலம் நிச்சயமாகவே நாம் அறிந்து கொள்ள முடியும். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உறவினர்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.